வணக்கம் மக்களே. மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் pets இருக்கும். பெட்ஸ்னாலே என்னன்னு சொல்லுவாங்க, நாய், பூனை, கிளி, கோழி, முயல் இப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். என்னோடய வீட்லேயும் ஒரு பெட் இருக்குது. அது பேர் ராம். ஆக்சுவலி அது ஒரு சிப்பிப்பாறை டாக் தான். உங்கள் வீட்டில் pets இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி சரி, வாங்க ஃபேக்ட்ஸ்குள்ளே போவோம். பெட்ஸை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி தான் எல்லாருக்குமே சாக்லேட்டும் பிடிக்கும். பட் மனுஷங்க மட்டும்தான் சாக்லேட்டை சாப்பிடணும். தப்பி தவறி கூட கண்டினியூஸாக பெட்ஸுக்கு சாக்லேட் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா சாக்லேட்டில் தியோப்ராமின், அதாவது கெஃபைன்னு சொல்லப்படுற ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் அந்த நாய்ங்களோட வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னா விஷம் மண்டைக்கு ஏறி உடல்நிலை சரியில்லாமல் போயிடும்னு சொல்கிறாங்க. இது நான் சொல்லலை, இது ஆராய்ச்சியிலே நிரூபிச்சிருக்காங்க. இந்த சாக்லேட் ஆனது டாகோட நர்வஸ் சிஸ்டம், கிட்னி, ஈவன் ஹர்ட்டை கூட பாதிக்கலாம். ஸோ நண்பர்களே, ப்ளீஸ் இனிமேல் இந்த தப்பை தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.